You can now make online payments to Department of National Archives via GovPay.
நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாக இருக்கிறோம். வந்து இப்போ எங்களை போக சொல்லிட்டாங்க. போலீஸாலே வந்தாங்க போக சொல்லி. அப்போ எங்களுக்கு எம்பிஆர் ரிப்போர்ட் வந்துருச்சு. வந்ததில் எங்களுக்கு ஆறு வீடுகள் தாரேன்னு சொல்லி ஆறு இது பேரை ஒதுங்கி இருக்க சொல்லியிருக்காங்களா அவங்கள தற்காலிகமாக. அப்போ அவங்களுக்கு வீடு தாரேன்னு இருக்காங்க. எங்களுக்கு அது பெரிய சந்தோஷம். ஒரு ஆறு வீடு கிடைச்சதும் அறுபத்தஞ்சி குடும்பத்துலேயும் ஆறு வீடு கிடைச்சது எங்களுக்கு பெரிய விஷயம். இது இல்லாமல் மற்றபடி எங்களுக்கு சில வீடுகள் உடஞ்சிருக்குது. உடஞ்ச வீடுகளுக்கு நிர்வாகம் சரி, எங்களுக்கு அரசாங்கம் சரி, அது ஏதாச்சும் ஒரு வழி கட்டி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உடஞ்ச வீடுகளுக்கு வெடிப்பு இருக்குது, சில வீடுகள் கூரை உடஞ்சிருக்குது. அப்போ அதனால அதுக்கு எங்களுக்கு ஏதாச்சும் இது ஒன்று செஞ்சால் எங்களுக்கு நல்லாவே இருக்கும்.